ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. யோவானுடைய சீடர்கள் நோன்பு இருக்கின்ற போது உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை? பரிசேயர்களுடைய சீடர்கள் நோன்பு இருக்கிறார்கள், உம்முடைய சீடர்கள் நோன்பு இருப்பதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், மணமகன் இருக்கின்ற வகையில் அவர்கள் நோன்பு இருக்க வேண்டிய அவசியமில்லை. மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்பொழுது அவர்கள் நோன்பிருப்பார்கள். வழக்கமாக இந்த குழுவினர்கள், குருவோடு இருக்கின்ற சீடர்கள் குழு குழுவாக பிரிந்து வாழ்ந்து தங்களுக்கென்றே ஒரு சில வழிமுறைகளை வைத்துக்கொண்டு மக்களுக்கு முன்பாகவும் தனிப்பட்ட முறையிலும் நோன்பிருந்து தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு வெளிப்படையாகவும் மக்களுக்கு முன்பாகவும் தாங்கள் இந்த வேலைகளை செய்வதாகவும் அறிக்கையிடுவது அவர்களுடைய வழக்கம். எனவே தனிப்பட்ட முறையில் அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இப்படிப்பட்ட நோன்பு முயற்சிகளை, உறுத்தல் முயற்சிகளை செய்து கொள்கிறார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் உயர்ந்தவர்களாகவும் புனிதர்களாகவும் புனித சித்தர்களாகவும் அவர்கள் கருதப்பட்டார்கள். எனவே இந்த பரம்பரையில் குழுவினர்கள், ஏராளமான குழுவினர்கள் அந்த காலத்தில் இருந்தது போல் இருந்து வந்தது எல்லாருக்கும் தெரிந்தது. இந்த சமயத்தில் இயேசுவும் ஒரு பொது போதகராக மக்களில் பிரசித்தி பெற்ற மனிதராய் வலம் வருகிறார். அவரோடு சீடர்களும் போகிறார்கள். இங்கே பிரச்சனை என்னவென்றால், மற்ற குருக்களின் சீடர்களைப் போல இவர்களும் இருக்கவில்லை. இதுதான் அங்கே பிரச்சனை. எனவே அவர்களிடம் வந்து சொல்லுகிறார்கள், எதற்காக இவர்கள் நோன்பிருந்தார்கள்? கடவுளை சந்தோஷப்படுத்த, கடவுளின் அருளை பெற்றுக்கொள்ள. தாங்கள் பாவங்களை அறிக்கையிடுவதனால், தாங்கள் ஏராளமான உறுத்தல் முயற்சிகளை செய்வதனால், நோன்பிருப்பதனால் கடவுளை சந்தோஷப்படுத்த இவர்கள் கடவுளின் பக்கத்தில் போக முயற்சி செய்தார்கள். இதுதான் இதனுடைய காரணம். ஆனால் இங்கே இயேசுவின் சீடர்கள் நோன்பு இருக்கவில்லை என்றால் அவர்கள் கடவுளிடமே இருக்கிறார்கள்.
ஆண்டவரிடமே வாழ்கிறார்கள். யாருக்காக அவர்கள் நோன்பிருக்கிறார்களோ அவரே இங்கே இருக்கிறார். வான்படைகளின் கடவுளுக்காக அவர்கள் நோன்பிருக்கிறார்கள், அவருடைய அருளுக்காக நோன்பிருக்கிறார்கள். அவரே மனித உருவில் இயேசுவின் சீடர்களின் அருகில் இருக்கிறார். இந்த ஒரு உண்மைத்தன்மையை மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, பார்க்க முடியவில்லை. அதுதான் விஷயம். எனவே தான் அவர்கள் இயேசுவிடம் வந்து இதை பற்றி பேசுகிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றும் இயேசு நம்மோடு இருக்கிறார், நம் அருகில் இருக்கிறார். நாம் பாவம் வழியாய் அவரை விட்டு தூரப்போகிற போது, கடவுளின் அருள் நமக்கு தேவைப்படுகின்ற போது, நம்முடைய வேலைகளுக்கும் காரணங்களுக்கும் வாழ்க்கைக்கும் பல்வேறு திட்டங்களுக்கும் பல்வேறு ப்ராஜெக்டுகளுக்கும் பல்வேறு விஷயங்களுக்காக நாம் கடவுளின் அருளை நாடி வாழ வேண்டும். எனவே நம்மையே ஒருத்து கொள்வதும் இயேசுவோடு இருக்கின்ற ஒரு பழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்வதும் மிக அவசியம். அது ஒருத்தல் முயற்சிகளாக இருக்கலாம், ஜெபமாக இருக்கலாம், தொடர் ஜெபமாக இருக்கலாம். புனித பவுலடிகளார் சொல்வது போல, எப்பொழுதும் நன்றி சொல்லுங்கள், என்ன நின்றாலும், எப்பொழுதும் ஜெபியுங்கள், என்ன நின்றாலும் நன்றி சொல்லுங்கள். இந்த ஒரு வாழ்க்கை முறையை நாம் வைத்து கொண்டால் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை நாம் சிறப்பாக வாழ முடியும். அப்போது இயேசுவின் அருள் நம்மோடு இருக்கும். ஜக்கரியா செப்போனியாவினுடைய அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். அவர்கள் இந்த இறைவாக்கினரை பிடித்து கொண்டு, அவருடைய மேலாடையை பிடித்து கொண்டு, உங்களிடமே கடவுள் இருக்கிறார், நீங்கள் எங்கே சென்றாலும் நாங்கள் அங்கே வருவோம் என்று சக்கரியாவிடம் அந்த புறையினத்து மக்கள் கேட்டது போல, நாமும் இயேசுவோடு இருந்தால் நம்முடைய ஆடைகளை பிடித்து கொண்டு கூட உங்களிடமே கடவுள் இருக்கிறார், நாங்கள் உம்மோடு வருவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உலகத்தில் நாம் ஏற்படுத்துவோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த வரங்களுக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி.
கொடைகளுக்கு நன்றி. உமது அருள் எங்களோடு இருக்கிறது, உமது வல்லமை எங்களோடு இருக்கிறது, ஆற்றல் எங்களோடு இருக்கிறது. ஆண்டவரே, நீர் எங்களோடு பயணம் செய்கிறீர். உமது பிரசன்னத்தை நாங்கள் அறியோம். நாங்கள் எப்பொழுதெல்லாம் உம்மை விட்டு தூரப்போகிறோமோ, பாவத்தினால் தூரப்போகிறோமோ, அப்போதெல்லாம் எங்களுடைய மன வருத்தத்தாலும் ஒருத்தல் முயற்சிகளாலும் உம்மிடம் மீண்டும் மீண்டும் திரும்பி வந்து உம்மோடு இணைந்திருக்க வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.